துளசிக்கு நீர் ஊற்றும் போது இந்த மூன்று வார்த்தைகளைச் சொல்லுங்கள், எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் துளசிக்கு நீர் ஊற்றும் போது என்ன சொல்ல வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த மக்களே, உங்களின் நமது மற்றொரு சேனல் கிருஷ்ணவாசம் எனும் ஆன்மீக காணொளியை தொடங்கியுள்ளோம். அந்த சேனலோட லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொளிக்குள் செல்வோம். ஒரு முறை தேவி சத்யபாமா துளசிக்கு நீர் ஊற்றுவதன் முக்கியத்துவத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டாள். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவளுக்கு அதன் முக்கியத்துவத்தை கூறினார். துளசிக்கு நீர் ஊற்றுவதற்கான சிறந்த முறை எது? துளசிக்கு நீர் ஊற்றுவதற்கான மந்திரம் எது என்று அறியும் ஆவல் உள்ளது. தயவு செய்து இந்த கேள்விகள் அனைத்திற்கும் எனக்கு பதிலளிக்கவும். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவி சத்யபாமாவிடம் கூறுகிறார், அன்பே, நான் உனக்கு துளசியின் முக்கியத்துவத்தை பற்றி கூறியது போலவே துளசிக்கு நீர் ஊற்றும்போது சொல்லப்படும் மந்திரத்திற்கும் பெரும் முக்கியத்துவம் உண்டு. இந்த மந்திரம் வெறும் மூன்று வார்த்தைகளைக் கொண்டது. ஆனால் அதன் தாக்கம் மிகவும் மங்களகரமானது. துளசிக்கு தினமும் நீர் ஊற்றும் போது இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் யார் தன் வாயால் உச்சரிக்கிறாரோ அவனது வீட்டிற்கு சாட்சாத் லட்சுமி பிரவேசிப்பாள். அவனது வறுமை நீங்கி அவனுக்கு செல்வமும் தானியங்களும் கிடைக்கும். அந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன் நான் உனக்கு துளசி மந்திரத்தின் முக்கியத்துவத்தை கூறுகிறேன். இந்த முக்கியத்துவத்தை கேட்டாலே மனிதனின் அனைத்து பாவங்களும் அழிந்துவிடும். அவனுக்கு நூறு ஆண்டுகள் துளசிக்கு நீர் ஊற்றிய புண்ணியம் கிடைக்கும். எனவே தேவி, இந்த கதையை முழுமையாக கவனத்துடன் கேளுங்கள். தேவி சத்யபாமா கூறுகிறாள், பிரபு, நான் இந்த கதையை நிச்சயமாக கேட்பேன். துளசி மந்திரத்தின் முக்கியத்துவத்தை எனக்கு கூறுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி சத்யபாமா, தெற்கில் ஒரு மிகவும் அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் சுக்ஷர்மா என்ற தீய புத்தி கொண்ட ஒரு பிராமணன் வாழ்ந்து வந்தான். அவன் பாவிகளுக்குத் தலைவன். அவன் ஒரு பாவம் செய்யும் சாஸ்திர ஞானம் இல்லாத ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவன். அவன் பிறப்பால் பிராமணனாக இருந்தாலும் செயலால் மிகவும் துராச்சாரியாக இருந்தான். அவன் பூஜை, தியானம், ஜபம், ஹோமம் எதுவும் செய்ய மாட்டான். விருந்தினர்களை உபசரிக்கவும் மாட்டான். தன் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களை தானம் செய்யாமல் கொடூரமாக விரட்டி விடுவான். அவன் பெண் பித்தன் என்பதால் எப்போதும் பிற பெண்களின் மீது ஆசை கொண்டிருந்தான். அவன் மது அருந்தி மது அருந்தும் பழக்கமும் அவனுக்கு இருந்தது. அத்துடன் அவன் மாமிசம் உண்பவனாகவும் இருந்தான். பகலில் வயலில் வேலை செய்து இலைகளை விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். இரவில் விபச்சாரத்தில் ஈடுபட்டான். இந்த வழியில் அந்த பிராமணன் பல ஆண்டுகள் வாழ்ந்தான்.
பின்னர் ஒரு நாள் அந்த தீய புத்தி கொண்ட சுக்ஷர்மா இலைகளைச் சேகரிப்பதற்காக ஒரு ரிஷியின் தோட்டத்தில் உலவத் தொடங்கினான். அப்போது ஒரு கருப்பு நிற பாம்பு அவனை கடித்தது. அதே நேரத்தில் அவன் இறந்துவிட்டான். அதன் பிறகு இரண்டு யமதூதர்கள் அவனை அழைத்துச் செல்ல அந்த இடத்திற்கு வந்து அவனை யமலோகத்திற்கு அழைத்துச் சென்றனர். வழியில் அவன் யமதூதர்களுக்கு முன்னால் மிகவும் புலம்பினான். ஓ தூதர்களே, என்னை எங்கு அழைத்துச் செல்கிறீர்கள்? என்னை விட்டுவிடுங்கள், என் உயிரை காப்பாற்றுங்கள். ஆனால் யமதூதர்கள் அவனை அழைத்துச் செல்லும்போது, அடே துஷ்ட பிராமணனே, உன்னுடைய பாவச் செயல்களால் உன்னை பாம்பு கடித்துவிட்டது. இப்போது யமதர்மன் உன்னை நிச்சயம் கொடூரமான நரகத்தில் தள்ளுவான் என்று கூறினர். பின்னர் யமதூதர்கள் அந்த பிராமணனை யமலோகத்திற்கு அழைத்துச் சென்று யமதர்மனுக்கு முன்னால் நின்றனர். சித்திரகுப்தன் அந்த பிராமணனின் கணக்கை பார்த்து யமதர்மனிடம், தர்மராஜனே, இந்த பிராமணன் சிறுவயது முதல் இறக்கும் வரை பாவமே செய்துள்ளான். இவன் ஒருபோதும் புண்ணியச் செயல் செய்ததில்லை என்றான். பின்னர் தர்மராஜன் தன் தூதர்களிடம், ஓ தூதர்களே, இந்த கொடிய பாவம் செய்த பிராமணனை தூக்கிக் கொண்டு போய் நரகத்தில் தள்ளுங்கள் என்றார். பின்னர் யமதூதர்கள் அந்த பிராமணனை அழைத்துச் சென்று நரகத்தின் கொடூரமான தீயில் தள்ளினர். பல ஆண்டுகள் நரகத்தில் தண்டனை அனுபவித்த பிறகு அந்த பிராமணன் அடுத்த பிறவியில் ஒரு காளையின் உடலைப் பெற்றான். காளையாகப் பிறந்த அவன் சுமை தூக்கும் வேலையைச் செய்யத் தொடங்கினான். அவனது உரிமையாளர் அவனை இரவும் பகலும் வேலை செய்ய வைத்தார். பின்னர் அந்த காளையின் பலம் குறைந்தபோது அதன் உரிமையாளர் அதை ஒரு நொண்டி மனிதனுக்கு விற்றார். அந்த நொண்டி மனிதன் அந்த காளையை தன் சுமையை சுமக்கப் பயன்படுத்தினான். அவன் அதன் முதுகில் ஏறிச் சுற்றுவான். இந்த வழியில் அந்த காளை எட்டு ஆண்டுகள் அந்த நொண்டி மனிதனின் சுமையை சுமந்தது. பின்னர் ஒரு நாள் அந்த நொண்டி மனிதன் அந்த காளையின் முதுகில் ஏறி ஒரு உயரமான மலைக்குச் செல்லத் தொடங்கினான். அந்த மலையில் நீண்ட நேரம் ஏறியதால் அந்த காளை மிகவும் சோர்வடைந்துவிட்டது. அதன் சக்தி குறைந்துவிட்டது. சிறிது நேரம் கழித்து அந்த காளை மயங்கி விழுந்து தரையில் கிடந்து இறுதி மூச்சை இழுக்கத் தொடங்கியது. அப்போது அங்கிருந்தவர்களுக்கு அந்த காளையின் மீது மிகுந்த இரக்கம் ஏற்பட்டது. அவர்கள் அதன் வாயில் தண்ணீர் ஊற்றத் தொடங்கினர். பின்னர் அவர்களில் ஒரு புண்ணிய ஆத்மா இருந்தான். அவன் அந்த காளையின் நன்மைக்காக தன் புண்ணியத்தை அந்த காளைக்கு அவனுக்கு கொடுத்தார்கள். அதை பார்த்து மற்றவர்களும் தங்களது புண்ணியத்தை சிந்தித்து அந்த காளைக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் புண்ணியத்தை கொடுத்தார்கள்.
அந்த கூட்டத்தில் ஒரு வேசியும் நின்று கொண்டிருந்தாள். எல்லோரும் தங்கள் புண்ணியத்தை அந்த காளைக்கு கொடுக்கிறார்கள் என்று பார்த்த அந்த வேசியும் தன் புண்ணியத்தை அந்த காளைக்கு கொடுத்தாள். சிறிது நேரம் கழித்து அந்த காளை இறந்து விடுகிறது. பின்னர் அந்த இடத்திற்கு யமதூதர்கள் வந்து அந்த காளையின் உடலிலிருந்து அந்த பிராமணனின் ஆத்மாவை எடுத்து யமலோகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதும் அவன் யமதர்மனுக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறான். பின்னர் சித்திரகுப்தன் அவனது கணக்கை பார்க்கிறான். அப்போது அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த வேசியால் அந்த காளைக்கு கொடுக்கப்பட்ட புண்ணியம் மிகப்பெரியது. அந்த புண்ணியத்தின் தாக்கத்தால் அவனது அனைத்து பிறவிகளின் பாவங்களும் அழிக்கப்பட்டுவிட்டன. பின்னர் யமதர்மன் அந்த பிராமணனின் அனைத்து பாவங்களையும் மன்னித்து, பிராமணனே, அந்த வேசி உனக்கு தன் புண்ணியத்தை கொடுத்து உனக்கு மிகப்பெரிய உதவி செய்துள்ளாள். அவளது புண்ணியத்தால் மட்டுமே உனது அனைத்து பிறவிகளின் பாவங்களும் அழிக்கப்பட்டுவிட்டன என்று கூறுகிறார். மேலும் யமதர்மன் அவனுக்கு மீண்டும் மனித பிறவியை கொடுக்கிறார். இந்த முறை அவன் பூமியில் ஒரு சிறந்த பிராமண குடும்பத்தில் பிறக்கிறான். அந்த மகா புண்ணியத்தின் தாக்கத்தால் இந்த புதிய பிறவியில் அவனுக்கு முற்பிறவிகளின் நினைவுகள் வரத் தொடங்குகின்றன. அந்த பிராமணன் பெரியவனானதும் தான் முற்பிறவியில் காளையாக இருந்தபோது ஒரு வேசி தனக்கு தன் புண்ணியத்தை கொடுத்தது நினைவுக்கு வருகிறது. அதனால் அவனுக்கு அந்த வேசியை பற்றி அறிய வேண்டும் என்ற ஆசை பிறக்கிறது. அந்த மகா புண்ணியத்தை பற்றி அறிய அந்த வேசியின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து அவளை தேடி அவளது நகரத்திற்குச் செல்கிறான். அந்த வேசி இப்போது வயதாகிவிட்டாள். பின்னர் அந்த வேசி அவனுக்கு கிடைத்ததும் அவன் அவளது முன் சென்று மீண்டும் மீண்டும் அவளை வணங்கி அந்த வேசிக்கு நன்றி கூறத் தொடங்குகிறான். அந்த வேசி, பிராமண சிரேஷ்டரே, நீங்கள் யார்? எந்த காரணத்திற்காக இந்த வேசியான எனக்கு நன்றி கூறுகிறீர்கள்? நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? நீங்கள் என்னை வணங்குகிறீர்கள் என்று கேட்கிறாள். அப்போது அந்த பிராமணன், தாயே, நான் நீங்கள் உங்கள் புண்ணியத்தை கொடுத்த அதே காளைதான். என் பாவச் செயல்களால் நான் முற்பிறவியில் காளையாக இருக்க வேண்டியிருந்தது. அந்த மலையில் நான் இறந்து கொண்டிருந்த போது நீங்கள் எனக்கு உங்கள் புண்ணியத்தை கொடுத்தீர்கள். உங்கள் புண்ணியத்தின் தாக்கத்தால் இன்று நான் மீண்டும் மனித பிறவியை பெற்றுள்ளேன். நீங்கள் கொடுத்த அதே புண்ணியத்தால் எனக்கு என் முற்பிறவியின் அனைத்து நினைவுகளும் உள்ளன. ஆனால் தாயே, நீங்கள் அப்போது உங்கள் எந்த புண்ணியத்தை எனக்கு கொடுத்தீர்கள்? அதனால் என் அனைத்து பிறவிகளின் பாவங்களும் அழிந்துவிட்டன. நான் அந்த புண்ணியத்தைப் பற்றி அறிய விரும்புகிறேன். அப்போது அந்த வேசி, பிராமண சிரேஷ்டரே, நான் என் வாழ்க்கையில் எந்த புண்ணியச் செயல்களையும் செய்ததில்லை.
ஆனால் என் வீட்டில் ஒரு கிளி உள்ளது. அது கூண்டிலிருந்து எப்போதும் ஏதோ ஒன்றைச் சொல்லிக் கொண்டே இருக்கும். அதை கேட்டு என் உள்ளம் தூய்மையாகிவிட்டது. அந்த கிளியால் சொல்லப்பட்ட மந்திரத்தின் புண்ணியத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன். பின்னர் அந்த வேசியும் அந்த பிராமணனும் அந்த கிளியிடம் சென்று, ஓ கிளியே, நீ எந்த மந்திரத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறாய்? அதனால் எங்கள் வாழ்க்கை மேம்பட்டது. இந்த மந்திரத்தை உனக்கு யார் கற்றுக் கொடுத்தார்கள்? இந்த மந்திரத்தின் பொருள் என்ன என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த கிளி தனது முற்பிறவியின் கதையை கூறத் தொடங்கியது. அந்த கிளி, பிராமண சிரேஷ்டரே, முற்பிறவியில் நான் ஒரு பிராமணன். என் ஞானத்தின் அகங்காரத்தில் நான் குருடாகிவிட்டேன். நான் ஒருபோதும் பெரியவர்களை மதித்ததில்லை. எப்போதும் அவர்களை அவமதித்தேன். मैं विद्वानों को भरी सभा में अपमान करने लगा. பின்னர் காலப்போக்கில் நான் இறந்துவிட்டேன். நான் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். பெரியவர்களையும் குருமார்களையும் அவமதித்ததால் நான் ஒரு கிளியின் குலத்திற்கு தள்ளப்பட்டேன். நான் ஒரு கிளியாகப் பிறந்தேன். என் பாவச் செயல்களால் இளம் வயதிலேயே என் தாய் தந்தையரை விட்டுப் பிரிந்தேன். பின்னர் நான் மரக்கிளையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தேன். அப்போது சில முனிவர்கள் அந்த இடத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் என் பரிதாபமான அழுகுரலைக் கேட்டு என்னை தங்கள் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர்கள் என்னை ஒரு அழகான கூண்டில் வைத்து நன்றாக பார்த்து கொண்டார்கள். அவர்கள் தினமும் எனக்கு உணவளிப்பார்கள், பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த இடத்தில் அந்த ரிஷி முனிவர்களும் அவர்களின் மனைவிகளும் குழந்தைகளும் அனைவரும் தினமும் துளசிச் செடிக்கு நீர் ஊற்றுவார்கள். அதன் முன் ஒரு மந்திரத்தை உச்சரிப்பார்கள். அவர்களின் வாயிலிருந்து அந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் கேட்டு நான் அதை கற்றுக்கொண்டேன். அன்று முதல் நான் அந்த மந்திரத்தை அறிந்துள்ளேன். அதே மந்திரத்தை நான் இரவும் பகலும் சொல்கிறேன். அந்த மந்திரத்தின் தாக்கத்தால் நான் ஒருபோதும் இறக்கவில்லை. என் ஆயுள் நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான் இத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தேன். இந்த இடைப்பட்ட ஒரு இரவில் ஒரு திருடன் அந்த இடத்திற்கு வந்து என்னை அங்கிருந்து திருடிவிட்டான். பின்னர் இந்த வேசி என்னை அந்த திருடனிடம் இருந்து வாங்கினாள். இந்த வேசியின் வீட்டிற்கு வந்த பிறகும் நான் அந்த மந்திரத்தைச் சொல்லிக்கொண்டே இருந்தேன். கேட்டு இந்த வேசியின் மனதும் தூய்மையாகிவிட்டது. அவள் வேசித் தொழிலை விட்டுவிட்டு பகவான் விஷ்ணுவின் பக்தியாக மாறிவிட்டாள். அதே மந்திரத்தின் தாக்கத்தால் என் முற்பிறவிகளின் அனைத்து பாவங்களும் அழிந்துவிட்டன. அதே மந்திரத்தின் தாக்கத்தால் இந்த வேசியின் உள்ளமும் தூய்மையாகிவிட்டது. பிராமண தேவதையே, அதே மந்திரத்தின் புண்ணியத்தால் நீங்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். இவ்வாறாக கிளி அந்த பிராமணனுக்கும் அந்த வேசிக்கும் அனைத்து விஷயங்களையும் கூறியது. அதைக் கேட்ட அந்த பிராமணனும் வேசியும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர்.
பின்னர் அவர்கள் இருவரும் தினமும் துளசிக்கு நீர் ஊற்றி அந்த மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினர். பின்னர் அந்த கிளி, வேசி மற்றும் அந்த பிராமணன் மூவரும் அந்த மந்திரத்தின் தாக்கத்தால் தெய்வீக விமானங்களில் ஏறி விஷ்ணு லோகம் சென்றனர். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி சத்யபாமா, பார்த்தாயா, துளசியின் இந்த மந்திரத்தின் தாக்கத்தால் அந்த கிளி, அந்த வேசி மற்றும் அந்த பிராமணன் ஆகியோரின் அனைத்து பாவங்களும் அழிந்துவிட்டன. அதனால்தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் துளசிக்கு நீர் ஊற்றும் போது இந்த ஒரு மந்திரத்தை நிச்சயம் உச்சரிக்க வேண்டும். தேவி, அந்த மந்திரம் இவ்வாறு உள்ளது, அதை கவனமாக கேள். ஓம் விருந்தாவனாயை ஸ்வாஹா, ஓம் விருந்தாவனாயா ஸ்வாஹா, ஓம் விருந்தாவனாயை ஸ்வாஹா, ஓம் விருந்தாவனாயா ஸ்வாஹா. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தினமும் துளசிக்கு முன் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் எந்த பெண்ணும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாள். துளசிக்கு முன் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் எந்த ஆணுக்கும் அழியாத செல்வம் கிடைக்கும். எந்த வீட்டின் முன் துளசி தினமும் பூஜை செய்யப்படுகிறதோ அந்த வீட்டில் சாட்சாத் லட்சுமி வாசம் செய்வாள். துளசியின் இந்த மந்திரம் மந்திர ராஜ கல்பத்தரு, மந்த்ரா ராஜ் கல்பதாரு. இது அனைத்து பலன்களையும் வழங்குகிறது. எனவே துளசிக்கு முன் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் எவருக்கும் முழுமையான சித்திகள் கிடைக்கும். பெண்கள் எப்போதும் குளித்து தலைமுடி கட்டி நெற்றியில் குங்குமம் வைத்து தினமும் துளசிக்கு நீர் ஊற்றி இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். தினமும் துளசி செடியைச் சுற்றி வலம் வர வேண்டும். இதனால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். தினமும் மாலையில் துளசி அருகில் தீபம் ஏற்ற வேண்டும். துளசி அருகில் அமர்ந்து பகவான் விஷ்ணுவை ஆராதிக்க வேண்டும். துளசி அருகில் தீபம் ஏற்றுவதால் மனிதனுக்கு செல்வமும் தானியங்களும் கிடைக்கும். ஆயிரக்கணக்கான அமிர்தக் குடங்களால் நீராட்டப்பட்டாலும் ஸ்ரீ ஹரிக்கு மனிதர்கள் ஒரு துளசி இலையை சமர்ப்பிப்பதன் மூலம் கிடைக்கும் திருப்தி கிடைக்காது. பத்தாயிரம் பசுக்களை தானம் செய்வதால் மனிதன் பெறும் பலனை துளசி இலைகளை தானம் செய்வதன் மூலம் பெறுகிறான். இறக்கும் தருவாயில் தன் வாயில் துளசி இலையின் நீர் பெறும் எவரும் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமத்தை அடைகிறான், மகாபாவி ஆகிறான். சிராத்தம், விரதம், தானம், பிரதிஷ்டை மற்றும் தேவ பூஜைக்கு பறிக்கப்பட்ட துளசி இலைகள் பழையதாக இருந்தாலும் மூன்று இரவுகள் வரை தூய்மையாகவே இருக்கும். துளசியின் ஒவ்வொரு இலையையும் தனித்தனியாக பறிக்காமல் இலைகளுடன் அதன் நுனியையும் பறிக்க வேண்டும். துளசியின் மஞ்சரி அனைத்து பூக்களையும் விட மேலானது என்று கருதப்படுகிறது. மஞ்சரி பறிக்கும்போது அதில் இலைகளும் இருக்க வேண்டும் என்பது அவசியமாக கருதப்படுகிறது. பக்தியுடனும் செடியை அசைக்காமலும் துளசியின் நுனியை பறிக்க வேண்டும். இதனால் பூஜையின் பலன் லட்சம் மடங்கு அதிகரிக்கும். துளசி இலைகளை ஒருபோதும் நகத்தால் பறிக்கக்கூடாது. இதனால் பாவம் ஏற்படும். இரவில் துளசி செடியை தொடவோ அல்லது அதன் இலைகளை பறிக்கவோ கூடாது. அவ்வாறு செய்வது அமங்கலமாக கருதப்படுகிறது.
இரவில் துளசி செடி உறக்க நிலையில் இருக்கும். அத்தகைய நேரத்தில் இலைகளை பறித்தால் பாவம் மட்டுமே ஏற்படும். வியாழக்கிழமை அன்று துளசி செடிக்கு சிறிது பச்சை பால் சமர்ப்பிக்கவும். பால் சமர்ப்பிக்கும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் என்ற மந்திரத்தை அவசியம் உச்சரிக்க வேண்டும். துளசி செடியின் அருகில் சாளக்கிராமத்தை வைத்து அதில் எள் தூவ வேண்டும். பூஜையில் துளசி மற்றும் சாளக்கிராமத்திற்கு பால் கலந்த மஞ்சளால் திலகமிட வேண்டும். சாளக்கிராமத்தின் மீது துளசி இலைகளை வைத்து சந்தனம் பூச வேண்டும். ஒரு பெண் மாதவிடாயில் இருந்தால் அவள் துளசி பூஜை செய்யக்கூடாது. மாதவிடாய் காலத்தில் துளசியைத் தொடுவதால் பெரும் பாவம் ஏற்படும். இதனால் அந்த பெண்ணுக்கு துர்க்கதி ஏற்படும். எனவே நண்பர்களே, இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவி சத்யபாமாவுக்கு துளசிக்கு நீர் ஊற்றும் மந்திரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கருத்து தெரிவித்து அவசியம் கூறுங்கள். இந்த தகவல் நன்றாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் மா துளசி, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் மா துளசி என்று அவசியம் எழுதுங்கள். அத்துடன் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.